கடந்த மாதம் நாம் ரோமர் எட்டாம் அதிகாரம் முதல் எட்டு வசனங்களிலிருந்து விசுவாசிகளுக்கு தேவனுக்குள் இருக்கும் சில ஸ்லாக்கியங்களை குறித்து பார்த்தோம். என்ன ஸ்லாக்கியங்கள்? கிறிஸ்து இயேசுக்குட்பட்டவர்களாய் இருப்பவர்களுக்கு தண்டனை தீர்ப்பில்லை என்று பார்த்தோம். காரணம், கிறிஸ்துவே நமக்காக வழக்காடுகிற வழக்கறிஞர். கிறிஸ்துவே நமக்காக வழக்காடும் போது யார் நம்மை குற்றப்படுத்த முடியும்? எனவே தண்டனை தீர்ப்பிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, பரிசுத்த ஆவியானவரும் நமக்காக பிதாவிடம் வேண்டுதல் செய்கிறார். ஆவியானவரே நமக்காக வேண்டுதல் செய்யும் போது அந்த வேண்டுதல் எப்படி கேட்கப்படாமல் இருக்கும்? எனவே நம்முடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும் என்ற உத்தரவாதமும் நமக்கு இருக்கிறது. பாருங்கள், திருத்துவத்தின் இரண்டாம் நபரான கிறிஸ்து நமக்காக பிதாவிடம் வழக்காடுகிறார். திருத்துவத்தின் மூன்றாம் நபரான பரிசுத்த ஆவியானவர் நமக்காக பிதாவிடம் வேண்டுதல் செய்கிறார். இது எத்தனை பெரிய பாக்கியம்! ஆனால் இந்த ஸ்லாக்கியங்களை நமதாக்கிக் கொள்ள நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம் என்பதை மாத்திரம் உறுதி செய்து கொள்ள வேண்டும் என்று பவுல் போதிப்பதை கடந்த மாதம் கற்றுக்கொண்டோம். நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமா? கிறிஸ்து நமக்குள் வாசமா இருக்கிறாரா இல்லையா என்பதை நாம் எப்படி உறுதி செய்து கொள்வது? இந்த கேள்விக்கான பதிலை தொடர்ந்துள்ள வசனங்களில், அதாவது ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதிலிருந்து பதிமூன்று வசனங்களில் பவுல் விளக்குகிறார். இந்த வசனங்களை நாம் இன்றைய சிந்தனைக்காக எடுத்துக்கொள்வோம். நாம் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோமா இல்லையா என்பதை புரிந்து கொள்ள பவுல் சுட்டிக்காட்டும் முதல் ஆதாரம், தேவனுடைய ஆவி நம்மில் வாசமாயிருந்தால் நாம் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள். தேவனுடைய ஆவி நம்மில் வாசமாயிருந்தால் நாம் கிறிஸ்துவுக்குரியவர்கள். If the Spirit of God indwells in us, then we belong to Christ. ஒன்பதாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. தேவனுடைய ஆவி நம்மில் வாசமாயிருப்பது மிக மிக முக்கியமான விஷயம். காரணம், அதுதான் நாம் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள் என்பதை அடையாளப்படுத்துகிறது. பவுல் மனிதர்களை இரண்டு வகையாக பிரிக்கிறார். முதல் வகை மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இருப்பவர்கள். இரண்டாம் வகை ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பவர்கள். மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இருப்பவர்கள் பழைய ஆதாமோடு தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். ஆனால் ஆவிக்குட்பட்டவர்களாய் இருப்பவர்கள் புதிய ஆதாமாகிய கிறிஸ்துவோடு தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். பவுலுடைய கருத்துப்படி மாம்சத்துக்குட்பட்டவர்களாய் இருப்பவர்கள் விசுவாசிகள் அல்ல. பொதுவாக இன்று கிறிஸ்துவுக்குள் இல்லாத விசுவாசிகளை உலக பிரகாரமான கிறிஸ்தவர்கள் என்று நாம் வகைப்படுத்துவது வழக்கம். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு வகை பவுலின் சிந்தனையில் இல்லை. பவுலை பொறுத்தவரை உலக பிரகாரமான கிறிஸ்தவர்கள் கிறிஸ்தவர்களே அல்ல.
ஒன்று, நாம் விசுவாசிகளாய் இருக்கிறோம் அல்லது அவ்விசுவாசிகளாய் இருக்கிறோம். ஓரளவுக்கு விசுவாசிகள், அரைகுறை விசுவாசிகள், பேரளவு விசுவாசிகள் என்று நம்மை வகைப்படுத்த முடியாது. நாம் கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் என்பது நாம் ஒழுங்காக ஆலயத்துக்கு செல்வதை வைத்தோ அல்லது கிறிஸ்தவ நம்பிக்கையின் சில கோட்பாடுகளை பின்பற்றுவதை வைத்தோ அல்லது சில நல் ஒழுக்கங்களை கடைபிடிப்பதை வைத்தோ முடிவு செய்யப்படுவதில்லை. கண்டிப்பாக இதெல்லாம் அவசியம்தான். ஆனால் முக்கியமான விஷயம் என்னவென்றால் பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ண வேண்டியது அவசியம். அதுதான் நம்மை கிறிஸ்துவுக்கு உரியவர்கள் என்று அடையாளப்படுத்துகிறது. சிலர் கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்றுக்கொள்வதும் பரிசுத்த ஆவியானவரை பெறுவதும் வெவ்வேறு அனுபவங்கள் என்று நினைக்கிறார்கள். அது நியாயப்பிரமாணத்தின் காலத்தில் பரிசுத்த ஆவியானவர் சிலருக்கு மட்டுமே அருளப்பட்டார் என்ற வாதத்தை மையமாக வைத்து போதிக்கப்படும் போதனை. ஆனால் நாம் வாழும் கிருபையின் காலத்தில் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட எல்லார் இதயத்திலும் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார். எனவே கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதையும் ஆவியானவரை ஏற்றுக்கொள்வதையும் பிரித்து பார்க்க முடியாது. இரண்டுமே ஒன்றுதான். நாம் ஒவ்வொருவரும் இயேசுவை நம் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்ளும் அதே வேளையில், அதே தருணத்தில் பரிசுத்த ஆவியானவரை ஒரு வரமாக பெறுகிறோம் என்பதுதான் புதிய ஏற்பாடு நமக்கு கற்றுக் கொடுக்கும் பாடம். எனவே தான் பவுல் ஒன்பதாம் வசனத்தில் கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று திட்டமாக கூறுகிறார். போதகரும் பிரசங்கியாருமான ஜார்ஜ் டிப்ஸ் என்பவர் ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தை விளக்கும் போது அவர் கிறிஸ்துவின் ஆவியை விசுவாசியின் இதய துடிப்பு என்று அழைக்கிறார். ஒரு நோயாளி உயிருடன் இருக்கிறாரா இல்லையா என்பதை கண்டுபிடிக்க பொதுவாக இதய துடிப்பை சோதனை செய்வார்கள். இதய துடிப்பு இல்லை என்றால் அந்த மனிதர் இறந்து விட்டார் என்று அர்த்தம். அதுபோலவே கிறிஸ்துவின் ஆவி இல்லாத மனிதன் ஆவிக்குரிய வகையில் மரித்தவனாக காணப்படுகிறான் என்கிறார். எனவே ரட்சிக்கப்படுவதும் ஆவியானவரை பெற்றுக்கொள்வதும் வெவ்வேறு அனுபவம் என்று போதிப்பது, ஒருவர் ரட்சிக்கப்பட்ட பின்பும் அவர் கிறிஸ்துக்குரியவர் ஆகாதிருக்க முடியும் என்று போதிப்பதற்கு சமம். அது தவறு. எனவே தான் ரோமர் எட்டில் பவுல் ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படி ரோமாபுரி விசுவாசிகளை வற்புறுத்தவில்லை. அவர்கள் ஏற்கனவே ஆவியானவரை பெற்றிருந்தார்கள். பிரச்சனை என்னவென்றால் அவர்கள் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டவர்கள் போல நடந்து கொள்ளவில்லை. எனவே பரிசுத்த ஆவியானவருக்கு ஏற்றபடி நடந்து கொள்ளுங்கள் என்று ரோமாபுரி விசுவாசிகளை பவுல் வேண்டிக் கொள்கிறார். இதையே இயேசு யோவான் பதினான்காம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களில், நான் பிதாவை வேண்டிக் கொள்வேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றவாளனை அவர் உங்களுக்கு தந்தருள்வார்.
உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள் என்று போதித்தார். இதையே பவுல் ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள், கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்கிறார். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவர் நம்மில் இல்லை என்றால் நாம் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள் அல்ல என்று பொருள். பவுல் கொரிந்து பட்டணத்து விசுவாசிகளுக்கு எழுதும்போது ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில், உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாயிருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்லவென்றும் அறியீர்களா என்று பவுல் கேட்கிறார். இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு நாம் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயமாயிருக்கிறோம், நாம் இனி நம்முடையவர்கள் அல்ல, நாம் கிறிஸ்துவுக்கு சொந்தமானவர்கள் என்ற சிந்தனையில் வாழ்ந்தால் கிறிஸ்தவ குடும்பங்களும் சபையும் சமுதாயமும் எவ்வளவு வித்தியாசமாக இருக்கும் என்பதை நினைத்து பார்க்க வேண்டும். நாம் கோபப்பட்டு தவறான வார்த்தைகளை பேச தோன்றும் போது, ஒரு நபரையோ பொருளையோ இச்சையுடன் பார்ப்பதற்கு நம் கண்கள் முயலும் போது, நம் இதயத்தில் துர்சிந்தனை தோன்றும் போது, கோபம், எரிச்சல், பேராசை, தீய எண்ணங்கள் வரும்போது நம் இதயம் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயம் என்று புரிந்து கொண்டால் வாழ்க்கை எத்தனை சிறப்பாக இருக்கும். இதை ஒவ்வொரு விசுவாசியும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் பவுலின் பாரம். இரண்டாவதாக, திருத்துவத்தில் பரிசுத்த ஆவியானவரின் பங்கு என்ன என்பதை பவுல் விளக்குகிறார். திருத்துவத்தில் பரிசுத்த ஆவியானவரின் பங்கு என்ன என்பதை பவுல் விளக்குகிறார். மறுபடியும் ஒன்பதாம் வசனத்தை பாருங்கள். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல. இந்த வசனத்தில் நாம் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம், பவுல் இங்கு பரிசுத்த ஆவியானவரை தேவனுடைய ஆவி என்றும் கிறிஸ்துவின் ஆவி என்றும் குறிப்பிடுகிறார். இது தேவனே பரிசுத்த ஆவியானவராய் நம்மில் வாசம் பண்ணுகிறார் என்றும் பரிசுத்த ஆவியானவர் தேவனின் நோக்கங்களையே நிறைவேற்றுகிறார் என்பதையும் சுட்டி காண்பிக்கிறது. தேவத்துவத்தில் உள்ள திருத்துவ நபர்களுக்கிடையில் சில வித்தியாசங்கள் உண்டு என்பது உண்மை. ஆனாலும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவர் ஆகிய மூவரையும் நாம் ஒரே அடியாக பிரித்து பார்க்க முடியாது என்பதும் உண்மை. திருத்துவத்தில் ஒருவர் செய்கிற செயலை மற்றவர்களும் செய்யக்கூடும் என்று கருதப்படுகிறது. எனவேதான் பரிசுத்த ஆவியானவர் தேவனுடைய ஆவி என்றும் கிறிஸ்துவினுடைய ஆவி என்றும் அழைக்கப்படுகிறார். கிறிஸ்து நம்மில் வாசம் பண்ணுவதையும் ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணுவதையும் நாம் பிரித்து பார்க்க முடியாது. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள் ஆவியானவரையும் சேர்த்து ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பதற்கு இது இன்னொரு சான்று. கிறிஸ்து நம் இருதயத்தில் இருக்கும்போது ஆவியானவரும் நம்மோடு கூட இருக்கிறார். இதுதான் பவுலின் போதனை. ஆனால் நாம் இதில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய இன்னொரு விஷயம், சிலர் குமாரனாகிய கிறிஸ்துவை விட ஆவியானவருக்கும் அவருடைய கிரியைகளுக்கும் அதிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று போதிக்கிறார்கள். அப்படி போதிப்பவர்கள் பழைய ஏற்பாட்டு காலம் பிதாவாகிய தேவனுடைய யுகம் என்றும், இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் ஊழியம் செய்த நாட்களை கிறிஸ்துவின் யுகம் என்றும், திருச்சபை காலத்தை பரிசுத்த ஆவியானவரின் யுகம் என்றும் வாதிடுகிறார்கள். இது நிச்சயமாகவே ஆவியானவரை துக்கப்படுத்துகிற விஷயம். காரணம், பரிசுத்த ஆவியானவர் வேதாகமத்தை ஏவிய போது அவர் தம்மை பற்றி வெளிப்படுத்த வேண்டும் என்பது அவர் நோக்கமாக இருக்கவில்லை. சில வசனங்களை வாசிக்கிறேன் பாருங்கள். இயேசு யோவான் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தில், பிதாவினிடத்திலிருந்து நான் உங்களுக்கு அனுப்ப போகிறவரும் பிதாவினிடத்திலிருந்து புறப்பட்டு வருகிறவருமாகிய சத்திய ஆவியான தேற்றவாளன் வரும்போது அவர் என்னை குறித்து, அதாவது கிறிஸ்துவை குறித்து சாட்சி கொடுப்பார் என்றுதான் கூறினார். அதே போல யோவான் பதினாறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில், அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார் என்று கிறிஸ்துவை மகிமைப்படுத்துவதே பரிசுத்த ஆவியானவரின் ஊழியம் என்று சீஷர்களுக்கு இயேசு போதிப்பதை பார்க்கிறோம். பவுல் ஒன்று கொரிந்தியர் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் பரிசுத்த ஆவியையும் அவருடைய ஊழியத்தையுமே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்தேன் என்று சொல்லவில்லை. மாறாக என்ன சொல்லுகிறார்? இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் அறையப்பட்ட அவரையே அன்றி வேறொன்றையும் உங்களுக்குள்ளே அறியாதிருக்க தீர்மானித்திருந்தேன் என்றுதான் கூறுகிறார். அதே போல பவுல் கலாத்தியருக்கு எழுதின நிருபம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தில் பார்க்கும்போது அங்கும் பவுல், நானோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சிலுவையை குறித்தே அல்லாமல் வேறொன்றையும் குறித்து மேன்மை பாராட்டாதிருப்பேனாக என்று தான் கூறினார். ஆவியானவரை குறித்தும் அவருடைய ஊழியத்தை குறித்தும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆனால் நாம் இயேசுவை பின்பற்றுவதற்கும் நம்மை தேவனிடத்தில் ஐக்கியப்படுத்துவதற்கு உதவி செய்யவே நமக்கு ஆவியானவர் அருளப்பட்டிருக்கிறார் என்ற அடிப்படை இறையியல் சத்தியத்தை மறந்து விடாதிருப்போம். ஆகவே தேவனுடைய ஆவி அல்லது பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசமாயிருப்பது மிகவும் அவசியமான ஒன்று. காரணம், அதுதான் நாம் கிறிஸ்துவை சார்ந்தவர்கள் என்பதற்கான அடையாளம். ஆனால் ஆவியானவர் நமக்குள் வாசமாயிருக்கிறாரா இல்லையா என்பதை நாம் எப்படி அறிந்து கொள்வது? பொதுவாக நாம் ஒரு பரவச நிலைக்கு சென்றால் தான் ஆவியானவர் நம்மில் வாசம் செய்கிறார் என்ற அர்த்தமா? சிலர் ஆவியானவர் நம்மில் கிரியை செய்யும் போது நாம் நடுங்க வேண்டும், அசைய வேண்டும், ஆரவாரம் செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இது தவறு. வேதம் அதை போதிக்கவில்லை. அப்படியானால் எதுதான் பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசம் செய்கிறார் என்பதற்கான அடையாளம்? எனவே மூன்றாவதாக பரிசுத்தாவியானவர் நம்மில் வாசமா இருக்கிறாரா என்பதை காண்பிக்கும் வெளிப்படையான அடையாளங்கள் என்ன என்பதை பவுல் விளக்குகிறார். What are the distinguishing marks by which we can tell if the Holy Spirit dwells in us? பதிமூன்றாம் வசனம் பதிமூன்றாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள். ஆங்கிலத்தில், For if you live according to the flesh, you will die. But if by the Spirit you put to death the deeds of the body, you will live என்றுள்ளது. அதாவது மாம்சத்துக்கு ஏற்ப வாழ்ந்தால் சாகத்தான் போவீர்கள், ஆனால் பரிசுத்த ஆவியானவரின் துணையால் சரீரத்தின் தீய செயல்களை சாகடித்தால் நீங்கள் பிழைப்பீர்கள் என்கிறார். அப்படியானால் சரீரத்தின் தீய செயல்களை நாம் அழிப்பது பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணுகிறார் என்பதற்கான வெளிப்படையான அடையாளங்களில் ஒன்று. யோவான் மூன்றாம் அதிகாரத்தில் இயேசு பரிசேயனும் இஸ்ரவேலின் போதகனும் யூதர்களுக்குள்ளே அதிகாரியுமான நிக்கோதேமுவிடம் உரையாற்றும் போது காற்றின் விளைவுகளுக்கும் பரிசுத்த ஆவியின் விளைவுகளுக்கும் இடையே இயேசு ஒரு ஒப்புமை ஏற்படுத்தினார். யோவான் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்திலே வீசுகிறது, அதன் சத்தத்தை கேட்கிறாய், ஆகிலும் அது இன்ன இடத்திலிருந்து வருகிறது என்றும் இன்ன இடத்துக்கு போகிறது என்றும் உனக்கு தெரியாது. ஆவியினால் பிறந்தவனவனோ அவனும் அப்படியே இருக்கிறான் என்றார். அதாவது நாம் காற்றை பார்க்க முடியாது, ஆனால் அதன் விளைவுகளை நாம் பார்க்க முடியும். ஆவியானவரும் அப்படித்தான், பார்க்க முடியாது, ஆனால் அவருடைய விளைவுகளை நாம் பார்க்க முடியும். ரோமர் எட்டாம் அதிகாரத்தில் ஆவியானவர் நம் வாழ்க்கையில் செய்யும் பல காரியங்களை பவுல் பட்டியலிடுகிறார். குறிப்பாக சிலவற்றை பார்ப்போம் என்றால், மரணத்தின் நியாய பிரமாணத்திலிருந்து பரிசுத்த ஆவியானவர் நம்மை விடுவிக்கிறார். இரண்டாம் வசனம். கடவுளுடனான புதிய வாழ்க்கையையும் சமாதானத்தையும் தருகிறார். ஆறாம் வசனம். நமது சாவுக்கேதுவான உடல்களை எழுப்புவார். பதினொன்றாம் வசனம். நாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சாட்சி அளிக்கிறார். பதினாறாம் வசனம். நாம் ஜெபிக்க உதவுகிறார். இருபத்தி ஆறாம் வசனம். நம்மை கடவுளுடன் சமரசம் செய்து அவருடைய வார்த்தைக்கு அடிபணிந்து அவரை பிரியப்படுத்த நமக்கு உதவுகிறார். ஏழாம் வசனம், எட்டாம் வசனம். இப்படி பல செயல்களை நாம் பட்டியலிட்டுக் கொண்டே போகலாம். ஆனால் இவை எல்லாவற்றிலும் முதன்மையானது பதிமூன்றாம் வசனத்தில் பவுல் சொல்வது போல பாவத்தை மேற்கொள்ள அவர் நமக்கு உதவுகிறார். பாவத்தை மேற்கொள்ள பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவுகிறார். அவருடைய துணை இல்லாமல் ஒரு நாளும் நாம் பாவத்தை மேற்கொள்ள முடியாது. எனவேதான் பவுல் மாம்சத்தின்படி பிழைத்தால் சாவீர்கள், ஆனால் ஆவியினாலே, அதாவது ஆவியானவர் உதவியினாலே சரீரத்தின் செய்கைகளை அழித்தால் பிழைப்பீர்கள் என்கிறார். இங்கு பவுலின் கவனமான சமநிலை போதனையை கவனியுங்கள். மாம்சத்தின் கிரியைகளை அழித்தல் என்ற விஷயம் ஆவியானவரால் மாத்திரம் தனியாகவோ அல்லது நம்மால் மாத்திரம் தனியாகவோ சாதிக்கக்கூடிய ஒன்று அல்ல. ஆவியானவரின் துணையோடு இணைந்த நம்முடைய பிரயாசத்தினால் தான் நாம் இதை சாதிக்க முடியும். எனவேதான் பவுல் ஆவியினாலே சரீரத்தின் செய்கைகளை நீங்கள் அழித்தால் பிழைப்பீர்கள் என்ற அர்த்தத்தில் கூறுகிறார். நாம் பரிசுத்தமாய் வாழ நம்மால் இயன்ற எல்லாவற்றையும் செய்ய வேண்டும். ஆனால் அதே வேளையில் தேவையான பலத்தை கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள நாம் அவரை சார்ந்திருக்கவும் பழகிக்கொள்ள வேண்டும்.
நம் சுயபலத்தால் நாம் பரிசுத்தமாய் வாழ முயற்சிக்கும் போது பல நேரங்களில் பல நேரங்களில் சலிப்பு, ஏமாற்றம், தோல்வி, விரக்தி தான் மிஞ்சும். ஆனால் நாம் தேவனை சார்ந்திருக்கும் போது பரிசுத்தமாய் வாழ்வதற்கு நாம் எடுக்கும் முயற்சிகள் மன சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் கொடுக்கும். எனவே பாவத்தை நாம் மேற்கொள்ளும் போது பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசமாயிருக்கிறார் என்பது வெளிப்படையாக தெரியும். அதே போல நாம் பரிசுத்த ஆவியானவரை குறித்து கற்றுக்கொள்ளும் போது அறிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம், சிலர் போதிப்பது போல பரவச பேச்சு அல்லது அந்நிய பாஷைகளில் பேசுவது மட்டுமே ஆவியானவர் நம்மில் வாசம் பண்ணுகிறார் என்பதற்கான அடையாளம் அல்ல. காரணம், பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய நிருபத்தில் அந்நிய பாஷை வரம் ஒரு சிலருக்கு மட்டுமே கொடுக்கப்படுகிறது என்று கூறுகிறார். ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தை பாருங்கள். எல்லாரும் குணமாக்கும் வரங்களை உடையவர்களா? எல்லாரும் அந்நிய பாஷைகளை பேசுகிறார்களா? எல்லாரும் வியாக்கியானம் பண்ணுகிறார்களா? இல்லை. குணமாக்கும் வரத்தை போல பல மொழிகளில் பேசுவதும் ஒரு வரம், அவ்வளவுதான். அதை தாண்டி பரவச பேச்சு மட்டும்தான் பரிசுத்த ஆவியானவரின் வெளிப்பாட்டை குறிக்கிறது என்று போதிப்பது வேதத்தின் அடிப்படையிலானது அல்ல. எல்லாருக்கும் அந்நிய பாஷை வரம் கொடுக்கப்படவில்லை என்று சொல்லும் பவுல், ஆனால் எல்லாரும் பரிசுத்த ஆவியானவர் தங்கும் ஆலயமாயிருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அப்படியானால் பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருக்கும் அத்தனை பேரும் பாஷைகளில் பேச வேண்டும் என்கிற கட்டாயம் இல்லை. அதே போல பாஷைகளில் பேசுவது மட்டும்தான் பரிசுத்த ஆவியானவரின் வெளிப்பாடு என்பதும் இல்லை. பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய பேச்சில் மட்டுமல்ல, நம்முடைய செயலிலும் காணப்பட வேண்டும். ஆவியானவர் நம்மில் குடியிருந்தால் ஆவியின் கனிகள் நம் வாழ்வில் காணப்படும். இந்த ஆவியின் வரங்களை குறித்து நாம் பேச விரும்பும் அளவுக்கு ஆவியின் கனிகளை குறித்து நாம் பேச விரும்புவதில்லை. ஆனால் ஆவியின் வரங்களை விட ஆவியின் கனிகளே பரிசுத்த ஆவியானவர் நம்மில் தங்கி இருக்கிறார் என்பதற்கான வெளிப்படையான அடையாளம். கலாத்தியர் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களில் பவுல் ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம் மற்றும் இச்சையடக்கம் என்று பட்டியலிடுகிறார். இந்த கனிகள் நம்மில் காணப்பட்டால் நாம் பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருக்கும் ஆலயமாயிருக்கிறோம் என்பது விளங்குகிறது. பாவத்தை வெறுக்கும் சுபாவமும் ஆவியின் கனிகளின் வெளிப்பாடும் தான் ஆவியானவர் நம்மில் வாசமாயிருக்கிறார் என்பதற்கான வெளிப்படையான அடையாளங்கள். இங்கு நாம் கற்றுக்கொள்ளும் இன்னொரு விஷயம், ஒன்பது மற்றும் பதினோரு வசனங்களில் மூன்று முறை தேவனுடைய ஆவி அல்லது கிறிஸ்துவின் ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் என்ற வார்த்தையை பவுல் பயன்படுத்துகிறார். தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் ஒன்பதாம் வசனம், இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் பதினொன்றாம் வசனம், கிறிஸ்துவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவர் உங்களில் வாசமாயிருக்கிற மீண்டும் பதினொன்றாம் வசனம் என்று மூன்று முறை வாசமாயிருத்தல் என்ற வார்த்தையை பவுல் பயன்படுத்துகிறார்.
ஏற்கனவே பவுல் ஏழாம் அதிகாரம் பதினேழு மற்றும் இருபது வசனங்களில் பாவம் நமக்குள் வாசமாயிருந்ததை குறித்து குறிப்பிட்டிருந்தார். அதை நாம் ஏற்கனவே கற்றிருக்கிறோம். இப்பொழுது ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட நாம் நமக்குள் வாசமாயிருந்த பாவத்தை வெளியேற்றிவிட்டு பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் குடியேறினார் என்பதுதான் இதன் இந்த வார்த்தையின் விளக்கம். பாவம் வாசமாயிருந்த இடத்தில் இப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணுகிறார் என்ற நேர் எதிர் ஒப்பீட்டை பவுல் இங்கே கொடுக்கிறார். வாசம் பண்ணுதல் என்பது கொஞ்ச நேரம் ஓய்வுக்கு தங்கி போகிற ஒரு செயலை அல்ல, ஆனால் நிரந்தரமாக ஒரு இடத்தில் தங்கி இருக்கும் செயலை குறிக்கும் வார்த்தை. ஆங்கிலத்தில் டுவெல்ஸ் அல்லது லிவ்ஸ் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஒரு நபருக்குள் பாவம் வாசம் பண்ணுகிற போது அந்த நபரை பாவம் கட்டுப்படுத்துகிறது. அதே போல தேவனுடைய ஆவியானவர் ஒருவருக்குள் வாசம் பண்ணும் போது அவரது வாழ்வை ஆவியானவர் கட்டுப்படுத்த வேண்டும். எனவே ஆவியானவர் நமக்குள் வாசம் பண்ணுகிறார் என்ற உண்மையை நாம் ஒப்புக்கொண்டால் அது நமது வாழ்வில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரு உதாரணத்துக்காக இயேசு கிறிஸ்து நம் வீட்டிற்கு வருகிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நாம் என்ன செய்வோம்? உடனடியாக நம்முடைய வீட்டை முடிந்த மட்டும் சுத்தமாக வைப்ப முயற்சிப்போம், இல்லையா? தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நம்முடைய வீட்டிலிருந்து வெளியேற்றிவிட்டு தேவனுக்கு பிரியமான காரியங்களை கொண்டு நம்முடைய வீட்டை அலங்கரிக்க முயற்சிப்போம். குறைந்தபட்சம் நம் வீட்டை சுத்தப்படுத்தி தூய்மையாக வைத்திருப்போம். சில நேரங்களில் நாம் அவசரத்தில் செய்வது போல வெளியே தெரியக்கூடிய குப்பைகளை படுக்கையின் கீழோ அல்லது ஒரு மூலையிலோ மறைத்து வைப்பது அல்ல சுத்தம் செய்வது. அப்படி செய்வது என்றாவது ஒரு நாள் வீட்டுக்கு வரும் விருந்தினர்களை ஏமாற்ற முடியும். ஆனால் நிரந்தரமாக வீட்டில் தங்கியிருக்கும் ஒருவரை அப்படி ஏமாற்ற முடியாது. நாம் பரிசுத்த ஆவியானவர் வாசம் பண்ணும் ஆலயமா இருக்கிறோம். அவர் பரிசுத்தராக இருப்பதால் பரிசுத்த ஆவியானவர் என்று அழைக்கப்படுகிறார். அவர் நமக்குள் வாசம் பண்ணுவதற்கு நாம் பரிசுத்தமான வாழ்வை வாழ்வது அவசியமாக உள்ளது. நாம் பரிசுத்தமாய் வாழ அவர் நமக்கு உதவி செய்கிறார். அதே வேளையில் இதில் நம்முடைய பிரயாசமும் நம்முடைய பங்கும் அவசியம். இந்த சத்தியத்தை நிலைநாட்டுவதே ரோமர் எட்டாம் அதிகாரத்தின் முக்கிய பணியாக பவுல் கருதினார். எனவே தான் பனிரெண்டாம் வசனத்தில் மறுபடியும் இதே கருத்தை நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல என்ற வார்த்தையை பயன்படுத்தி வலியுறுத்துகிறார். பனிரெண்டாம் வசனம், ஆகையால் சகோதரரே, மாம்சத்தின்படி பிழைப்பதற்கு நாம் மாம்சத்துக்கு கடனாளிகள் அல்ல. ஒரு காலத்தில் நாம் பாவத்துக்கு கடன்பட்டிருந்தோம், உண்மை. ஆனால் அது கிறிஸ்துவின் சிலுவை மரணத்தை விசுவாசத்தில் ஏற்றுக்கொண்ட போது முடிவுக்கு வந்துவிட்டது. எனவே இனி நாம் பாவத்துக்கு கடனாளிகள் அல்ல. பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசமாயிருப்பதே நாம் பாவத்துக்கு கடனாளிகள் அல்ல என்பதற்கான சாட்சி. இது ரிச்சர்ட் ஜோர்ஜஸ் என்பவர் இப்படி விளக்குகிறார். மாம்சம் நம்மை பாவம் செய்ய தூண்டும் போது நாம் மாம்சத்தினிடத்தில் நான் உனக்கு அடிமை இல்லை, நான் உனக்கு கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு நான் ஒரு விஷயத்திலும் கடனாளி இல்லை என்று தைரியமாக கூற முடியும் என்கிறார். இதை நகைச்சுவையாக ஒருவர் இப்படி சொல்லுகிறார், நான் இந்த பழைய வாழ்க்கைக்கு ஒரு பைசா கூட கடன்படவில்லை, பழைய வாழ்க்கையை என்றோ நல்லடக்கம் செய்துவிட்டு புதிய வாழ்க்கையை ஆரம்பித்து விட்டேன் என்கிறார். இதை சொல்லும் போது சிறு வயதில் படித்த பழங்கால சிறுகதை ஒன்று என் நினைவுக்கு வருகிறது. ஜிம்மி என்ற சிறுவன் தன் தோட்டத்தில் ஒரு கல்லை வைத்து விளையாடி கொண்டிருக்கும் போது தவறுதலாக அந்த கல் தன் தகப்பனார் வளர்த்த ஒரு வாத்தின் மீது பட்டு அந்த வாத்து செத்து போனது. இதை யாரும் பார்க்கவில்லை என்று நினைத்த ஜிம்மிக்கு தன் சகோதரன் அதை பார்த்து விட்டது பேரதிர்ச்சியாக இருந்தது. அப்பாவிடம் இதை சொல்ல வேண்டாம், நான் உனக்கு என்ன வேலை வேண்டுமானாலும் செய்கிறேன் என்று தன் சகோதரனோடு ஒப்பந்தம் பேசிவிட்டு அந்த வாத்தை புதைத்து விட்டான். நாட்கள் நகர்ந்தன. வாத்து வாத்து என்று பயமுறுத்தியே தன் வேலை எல்லாவற்றையும் ஜிம்மி மீது அவன் சகோதரன் சுமத்தி வந்தான். தன் சகோதரனுக்கு ஒரு அடிமையாகவே ஜிம்மி வாழ்ந்து கொண்டு வந்தான். சில நாட்கள் கழிந்த பின்பு ஜிம்மி யோசிக்க ஆரம்பித்தான். அப்பாவுக்கு தெரிந்து விடுமே என்ற பயத்தில் தானே நான் இப்படி கஷ்டப்படுகிறேன், என் சகோதரனுக்கு அடிமையா இருக்கிறேன். நான் செய்த தவறை என் தகப்பனிடம் சொல்லி மன்னிப்பு கேட்டால் என்ன என்று எண்ணினான். அப்படியே அவன் தகப்பனிடம் சென்று நடந்ததை சொல்லி மன்னிப்பு கேட்டான். அவன் தகப்பனோ அவனை கட்டி அணைத்து கொண்டு, இதை நீ அன்றைக்கே என்னிடம் சொல்லியிருக்கலாமே, பரவாயில்லை, நான் உன்னை மன்னித்து விட்டேன் என்று சொன்னான். ஜிம்மிக்கு பயங்கர சந்தோஷம். அடுத்த நாள் தன் சகோதரன் வந்து இந்த வேலையை செய் என்று சொன்ன போது முடியாது என்று தைரியமாக சொன்னான் ஜிம்மி. வாத்து என்று அவன் சகோதரன் இழுத்த போது அந்த கதை நேற்றோடு முடிந்து விட்டது, இன்று நான் உனக்கு கடனாளி அல்ல என்று சிரித்துக் கொண்டே சொன்னான் ஜிம்மி. இதே கருத்தை தான் பவுல் இங்கே சொல்லுகிறார். நாம் நம் பாவத்தை தேவனிடம் அறிக்கையிடும் வரை தான் நாம் பாவத்துக்கு அடிமை. நாம் நம் பாவத்தை நம் பரமபிதாவாகிய தேவனிடம் அறிக்கையிட்டு அவரை இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட பின்பு நாம் பாவத்துக்கு அடிமை அல்ல, நாம் பாவத்துக்கு கடன்பட்டவர்கள் அல்ல. எனவே மாம்சத்தை பிரியப்படுத்த வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை. மாம்சத்தின் கட்டளைகளின்படி வாழ வேண்டிய அவசியம் இல்லை. இதை தெரிந்து கொள்ளாதபடியினால் தான் சில நேரங்களில் நாம் பாவம் செய்யும் போது அந்த சூழ்நிலை என் கட்டுப்பாட்டை மீறி சென்று விட்டது, என் மாம்சம் என்னை மேற்கொள்ளுகிறது என்று சாக்குப்போக்கு கூறுகிறோம். ஆனால் உண்மை அது அல்ல என்று பவுல் கூறுகிறார். தேவனுடைய ஆவி நமக்குள் வாசம் பண்ண தொடங்கிய போதே அந்த நிலை மாறி போயிற்று. நம் விசுவாச வாழ்வில் நம்மை வழிநடத்த பரிசுத்த ஆவியானவர் என்ற மாபெரும் பொக்கிஷத்தை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக இந்த பொக்கிஷத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்பதினால் அதை பயன்படுத்துகிறோம் என்பதற்கு எந்த உத்தரவாதமும் இல்லை. சில நேரங்களில் தனது வங்கி கணக்குகளில் கோடிக்கணக்கான ரூபாய் வைப்பு நிதி இருப்பதை அறிந்து கொள்ளாமல் தன் வாழ்நாள் முழுவதையும் வீடற்றவனாக தெருவில் வாழ்ந்து மாண்ட மனிதனைப் போல நாம் நடந்து கொள்கிறோம் என்பதுதான் உண்மை. நாம் சிறப்பானதொரு விசுவாச வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான ஆதாரங்களை தேவன் நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் அவற்றை பயன்படுத்துவது நம்மை பொறுத்ததாக உள்ளது. நமக்குள் வாசம் பண்ணுகிற பரிசுத்த ஆவியானவரை நாம் எப்படி நடத்துகிறோம்? நம்முடைய வாழ்க்கையின் மையத்தில் அவரை வைத்து அவரை கனப்படுத்தி அவருக்கு கீழ்ப்படிந்திருக்கிறோமா? அல்லது ஒரு விரும்பப்படாத விருந்தினரை போல அவரை உதாசீனமாக ஒரு ஓரத்தில் வைத்திருக்கிறோமா? அவரை துக்கப்படுத்துகிறோமா?
எபேசியருக்கு பவுல் எழுதும்போது, நீங்கள் மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையாய் பெற்ற தேவனுடைய பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்கள் என்று கூறினார். எபேசியர் நான்காம் அதிகாரம் முப்பதாம் வசனத்தில் இதை பார்க்கிறோம். நீங்கள் நேசிக்கிற ஒரு நபருக்கு நீங்கள் உதவி செய்ய விரும்புகிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் நேசிக்கிற அந்த நபர் உங்களை உதாசீனம் செய்து உங்கள் ஆலோசனை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நீங்கள் எத்தனை நொந்து போவீர்கள். பல நேரங்களில் நமக்கு தெரியாமலேயே பரிசுத்த ஆவியானவருக்கு நாம் அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம். நம்மை நேசித்து நமக்கு உதவி செய்வதற்காக பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு தங்கியிருந்து நமக்கு ஆலோசனை கொடுக்கும்போது எத்தனை முறை எத்தனை முறை நாம் அந்த ஆலோசனைகளை உதாசீனம் செய்திருக்கிறோம், அவரை துக்கப்படுத்தி இருக்கிறோம். நாம் தேவனுடைய ஆவியை பல வழிகளில் எப்படியெல்லாம் எத்தனை முறை துக்கப்படுத்தினோம் என்பதை நியாய தீர்ப்பு நாளில் நாம் அறிந்து கொள்ளும் போது உண்மையிலேயே நாம் வெட்கப்பட்டு நிற்போம். எனவே நமக்கு கிடைத்திருக்கும் இந்த பெரிய வாய்ப்பை, பரிசுத்த ஆவியானவர் நம்மை வழிநடத்துவதற்கு நம்மோடு தங்கியிருக்கிற இந்த வாய்ப்பை நாம் பயன்படுத்தி தேவனுக்கு பிரியமாய் வாழ முயற்சிப்போம். அதுதான் கிறிஸ்துவில் நமக்கு இருக்கும் சிலாக்கியங்களை நமதாக்கி கொள்வதற்கான ஒரே வழி. எனவே அப்படிப்பட்ட ஒரு வாழ்வை ஆண்டவர் நமக்கு தந்து நம்முடைய வாழ்வை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.